இன்னைக்கு எதற்கு இந்த யூடியூப்ல நம்ம முதல் முறையா நேரலையில வர்றேன்னு கேட்டா,
சிவகங்கை சீமையை இருபத்தி ஓரு வருடங்கள் ஆண்ட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலை தென் மாவட்டத்தில் இருக்கிறது. ஆனால் டெல்டா மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் அகமுடையார் திருமண மண்டபத்தில் அமைய பெற்றுள்ளது. உறவுகள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அதே திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்திற்கு அருகே ஒரு இரண்டு கிலோமீட்டர் நரசிங்கமங்கலம் நகர் ஊராட்சியில் சக்தி வாய்ந்த ஐந்தரசப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. ஒரு மாதத்திற்கு முன்பாக அந்த கோவிலில் குடமுழக்கு விழாவும் நடைபெற்றது. அதாவது ஒரு மாத இறுதியின் நாளில் அந்த அதாவது பிப்ரவரி சாரி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியான அன்று வந்து குடமுழக்கு விழாவானது நடைபெற்றுள்ளது. அந்த ஆலயத்தில் நாமும் வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் உறவுகளுக்கு இடையில நேரலையில நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு தான் நேரலையில வந்தோம்.
அந்த கோவிலுக்குள்ள போனது, அதாவது இந்த கோவில் என்ட்ரன்ஸ்ல போகும்போதே பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர்,
அதற்கு அடுத்தபடியாக வந்து இடது வலது, அது போல வந்து அங்கிட்ட வந்து முருகர். இந்த முருகர் சிலை அப்படியே அது உள்புறமா போன துறை திருமணம்னா முத்தாள் ராவுத்தர், பைரவர், கோபால் சங்கு, நாகலட்சுமி, அடுத்து இன்னொரு பைரவர், இது போன்ற சிலைகள் எல்லாம் அமைந்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக போனோம்னா சிவகங்கை சீமையை ஆண்டை நம் முப்பாட்டன் ஐயா பெரிய மருது சின்ன மருது அவர்களுடைய சிலையும் அமைய பெற்றிருந்தது. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. எனக்கே ஒரு நிமிடம் மெய் சிலிர்த்து விட்டது நம் முப்பாட்டனை கண்டபோது. சாதாரணமாக வைக்கவில்லை, ராஜ கம்பீரத்தில் நிற்கும் வடிவில் அமைத்துள்ளார்கள், வடிவமைத்துள்ளார்கள்
ஐயா மருதரசர்கள் சிலையை.
நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கெல்லாம் பெரிய ஒரு பிரமிப்பா இருந்துச்சு. என்னடா நம்ம டெல்டா மாவட்டத்துல அங்கங்க வந்து மருதுபாண்டியர்கள் சிலை இல்லைன்னு நம்ம வருத்தப்பட்டு இருக்கிறோம். இருந்தாலும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே போல மன்னார்குடியில மண்டபத்துல இருக்கு. ஆனா ஒரு ஆலயத்துல ஐந்து தலைமுறையா அதை வச்சு வணங்கிக்கிட்டு வர்றாங்க. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பார்ப்பதற்கே பெரிய ஒரு பிரமிப்பாகவும் அதே போல ஒரு ஆச்சரியமாகவும் இருந்தது உறவுகளை. நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இத இந்த சிலைகளை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே வந்து மனசளவுல வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சி.
சரி அப்படின்ட்டு அதற்கு அடுத்தபடியா போனோம்னா சின்ன கருப்பு, பெரிய கருப்பு
சிலைகளும் அமைந்திருந்தது. அப்படியே அதுக்கு அடுத்தபடியா போனோம்னா வெள்ளையம்மா, மார்க்கேண்டையர், குறவன் குரத்தி. அப்படியே அதற்கு அடுத்தபடியா போனோம்னா வீரன் சுவாமி, அங்கேயாவது அருள்வாக்கு சொல்லக்கூடிய வீரன் சுவாமி. அதற்கு அடுத்தபடியா வந்தோம்னா ஐந்து அரசர்கள், அவர்களதான் ஐந்தரசப்பன் அப்படின்னு வணங்கிக்கிட்டு வர்றாங்க. அவர்களுக்கு எதிர்த்தார் போல பாத்தீங்கன்னா முன்னோடியான் முன்னோடியான். அதற்கு அடுத்தபடியாக போனோம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாத்தியம்மன், ஆஹ்
இடும்பன், கடம்பன்,
சேதுராயர், மாதுராயர் அப்படின்னு குலதெய்வங்கள் வந்து ஒரு முப்பது காவல் தெய்வங்கள் வச்சிருக்காங்க. இந்த ஐந்தரசப்பன் ஆலயத்துல அந்த ஐந்து அரசர்களுக்கு நண்பர்களாக, உறவினர்களாக, அதே போல அவர்களை பார்ப்பதற்கு வந்தவர்களை எல்லாம் காவல் தெய்வமாக வணங்கி கொண்டு வருகிறார்கள் ஐந்து தலைமுறையை சார்ந்தவர்கள். அதே போல அந்த ஆலயத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வயல் வெளிகள், அதாவது மூங்கில் காடுகள், மரம் இது போல எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி அது அவ்வளவு ஒரு அருமையா வந்து அந்த இடத்த வந்து நமக்கு வந்து எப்படி சொல்றது, நல்லா நம்ம அந்த வயல்வெளிகள் எல்லாம் சுத்தம் பண்ணி அதுல பிரமிப்பா, அதாவது எப்போதுமே டெல்டா மாவட்டம் வந்து நெற்களஞ்சியம். அதுபோல சோழவள நாட்டில் இப்படி ஒரு ஆலயம் ஒரே இடத்தில் அனைத்து காவல் தெய்வங்களும் அமைய பெற்ற இடத்தில் பெரிய மருது சின்ன மருது அண்ணன் தம்பிக்கு எடுத்துக்காட்டு ஒரு நாட்டின் விடுதலைக்காக தனது குடும்பத்தார்கள் அனைவரையும் தூக்கிலிட்ட போது கூட எந்த ஆசையும் இல்லை அப்படின்னு ஆங்கிலேயர்களிடத்தில் சொன்ன ஒரு மாவீரர்கள்.
இன்னைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகமெங்கும் பேசக்கூடிய வீரத்திற்கு நிகர், அவர்கள் வீரத்திற்கு நிகர் எவரும் இல்லை. அதுதான் உண்மை. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் செய்த அர்ப்பணிப்பு, தியாகம், ஆன்மீகம், திருப்பணிகள், அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்துவ ஆலயங்கள், மசூதிகள் எல்லாம் அமைத்து கொடுத்துள்ளார்கள். இருந்தாலும் எனக்கு இந்த டெல்டாவில் அந்த நரசிங்கமங்கலத்தில் அமைய பெற்றிருந்த அந்த சிலை பார்த்த உடனே எனக்கு மெய் சிலிர்த்து விட்ட ஒரு நிகழ்வு. ஓரிரு தினங்களுக்கு முன்பாக முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார்கள், டெல்டாவில் இது போன்று மருதுபாண்டியர்கள் சிலை கோவிலில் அமைந்துள்ளது என்று. உடனே அந்த முகநூல் பக்கத்தை தொடர்பு கொண்டு பேசிய போது மருது சரவணன் சிவகங்கை உறவை தொடர்பு கொண்டு அவர் வாயிலாக நீடாமங்கலம் அருகே உள்ள நரசிங்கமங்கலம் கிராமத்தை சார்ந்த அருண் அகமுடையார் அன்பு அண்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு ஆலயத்தில், அதாவது ஆலயத்தில் உரிமைப்பட்டவர்கள் இருப்பார்கள், அவர்கள் அனுமதியை பெற்று நாம் வீடியோவாக வெளியிட்டு உள்ளோம். ஆனால் நமது உறவுகள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பாருங்க. எனக்கே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாங்க அவர்கள் கோவில் ஆலய நிர்வாகிகளிடமும் சரி, அந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட அந்த பங்காளிகளிடத்திலும் பேசியுள்ளோம். இது போன்று அக்டோபர் இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு ஐயாவின் அரசு விழா, குரு பூஜை விழா நடக்கின்ற வேளையில் இந்த ஆலயத்திலும் ஐயாவிற்கு பால்குடம், அலங்காரம் இது போன்றெல்லாம் செய்ய நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளோம். அவர்களும் செய்து தருகின்றோம் என்று கூறியுள்ளார்கள். அதே போல நமது உறவுகள் அனைவரும் கண்டிப்பாக வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் நீடாமங்கலத்தில் இறங்கி இரண்டு கிலோமீட்டர் நரசிங்கமங்கலம் கிராமத்தில் வயல்வெளிகளுக்கு நடுவில் அமைந்துள்ள அந்த ஐந்தரசப்பன் சுவாமி ஆலயத்தில் கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற நமது முப்பாட்டன் ஐயா பெரிய மருது சின்ன மருது அவர்களை வணங்கி வாருங்கள் என்பதை நேரலை வாயிலாக உலகமெங்கும் உள்ள நமது இரத்த சொந்தங்கள் அனைவரிடத்திலும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அந்த ஆலயம் சாதி சமய நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக வன்னியர்குல படையாட்சி சொந்தங்களால் அந்த ஆலயமானது உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் போய் வணங்கலாம். ஆனா அந்த ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பங்காளிகள் அப்படி இருக்கும்ல, அந்த பட்சத்துல அந்த கோவிலுக்கு உரிமைப்பட்டவர்கள் வன்னியகுல படையாட்சி உறவுகள் அனைவரும். அவர்கள் அந்த ஆலயத்தில் பெரிய மருது சின்ன மருது பாண்டியரை அமைத்திருப்பது எல்லையெல்லா மகிழ்ச்சி, பேரானந்தம். அவர்களுக்கு நாம் நன்றியும் சொல்லியுள்ளோம். மண்டல பூசை வருகின்ற அடுத்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெற உள்ளது. நிறைவடையும் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூசை அன்று ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தின் சார்பில் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசையும் வழங்க இருக்கின்றோம். அதாவது நமக்கு வந்து இந்த காளையார் கோவிலுக்கு போக முடியல, திருப்பத்தூருக்கு போக முடியலங்கிற இந்த நம்ம டெல்டா மாவட்டத்துல இருக்கிற உறவுகள் மன்னார்குடியிலும் சென்று நம் ஐயா மாமன்னர்களை வணங்கலாம். அதே போல நரசிங்கமங்கலத்தில் கோவிலில் அமைய பெற்றுள்ள ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் திருவுருவச் சிலையை வணங்கலாம் என்பதை இதன் வாயிலாக உறவுகளிடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நமது முப்பாட்டனுடைய சிலை தமிழகமெங்கும் அல்ல உலகமெங்கும் அமைய வேண்டும். இனி வரும் காலகட்டத்தில் அது நிச்சயமாக அமையும் என்பதை எனக்கு தெரியும். அதே போல ஒரு ஐந்து பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த எழுச்சி இப்ப இருக்கிற எழுச்சியை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதனுடைய வளர்ச்சியானது அதிகமாக தான் இருக்கிறது. ஆகவே நமது சொந்தங்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த நரசிங்கமங்கலத்தில் அமைந்துள்ள ஐந்தரசப்பன் ஆலயத்தில் அமைய பெற்றுள்ள நமது முப்பாட்டன் ஐயா பெரிய மருது சின்ன மருது அவர்களுடைய சிலை பார்ப்பதற்கே பிரமிப்பாகவும், அதாவது சிலை பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சிலையா தாங்க இருக்கு. ஆனா எல்லா சாமிக்கும் ஒரே ஈவன் படிதான் அந்த காவல் தெய்வங்கள் அமைத்துள்ளார்கள். ஆனா அங்கே அந்த வீட்டில் இருக்கின்ற அந்த காட்சி இருக்கு பாருங்க, பார்த்ததுரை அப்படியே மெய் சிலிர்த்து விட்டது.
அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போறோம். அதாவது வந்து சங்கரபதி கோட்டை, அடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம காளையார் கோவில், திருப்பத்தூர், அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அமைத்த கோட்டைகள், அதே போல கோவில்கள், வரலாற்று இடத்திற்கெல்லாம் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுபோல உறவுகள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கும் வாங்க. என்னடா இவர் ஆலயத்துக்கு வாங்க ஆலயத்துக்கு வாங்கங்கிறாரேன்னு சொல்ல, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து கண்டிப்பான முறையில் நம் உறவுகள் அனைவரும் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்தால் அந்த இயற்கை அழகில் அந்த ஆலயம் அமைந்திருப்பது சிறப்பு. அந்த ஆலயத்திற்குள் அமைந்துள்ள அனைத்து சாமிகளும் அதைவிட சிறப்பு. அதற்கு மேற்படி நமது முப்பாட்டனுடைய சிலையானது அங்கே அமைய பெற்று இருப்பது எல்லாவற்றிலும் சிறப்பு. இந்த ஆலயம் சாதி சமய நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக ஐந்து தலைமுறைகளாக அந்த குடும்பங்கள் அந்த ஆலயத்தை வணங்கி கொண்டு வந்துள்ளார்கள். சிறிய ஒரு ஆலயமாக இருந்ததை இன்று அது ஒரு பெரிய ஆலயமாக அமைத்துள்ளார்கள். ஆகவே அதுவே மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நமது டெல்டா மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியிலும் ஒரு சிலை மண்டபத்தில் அமைந்துள்ளது. அதே போல நரசிங்கப்பால நரசிங்க மங்கலம் அந்த கிராமத்திலும் சிலை அமைந்துள்ளது. மிகவும் மகிழ்ச்சி. இது போன்று இன்னும் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லது இன்னும் சிலை கூட அமைத்து கொண்டு அதை வெளியிடாமலும் இருக்கலாம். ஒவ்வொரு பகுதியிலும் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய சிலையானது அமைய வேண்டும். அதற்கு நம் தொப்புள்குடி உறவுகள் அனைவரும் முழு மூச்சில் சிலை அமைவதற்கான வேலைகளை தொடர வேண்டும். அவர்களோடு நாமும் துணை நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்ரேஷ்தா நாச்சியார் சோழதேசம் இந்த யூடியூப் சேனல்ல மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வரலாறு, அவர்களுடைய கவிதை, அதே போல அவர்களுடைய சத்திரங்கள், அரண்மனைகள், அதே போல அவர்களால் கட்டப்பட்ட கோவில்கள், அவர்கள் எங்கெல்லாம் துறைமுகம், தொண்டி அருகே துறைமுகமாக செயல்பட்ட இடங்கள் எல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் வரும் நாட்களில் வீடியோவாக வெளியிட இருக்கின்றோம். அதே போன்று நமது அகமுடையார் இரத்த உறவுகள் அனைவரும் தங்களது ஊர்களில் நடைபெறும் திருவிழாக்கள், விழாக்களை எங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்தால் அனைத்தையும் உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு கொண்டு சேர்ப்போம் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன். அதே போல நம் முப்பாட்டனுடைய சிலை அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக உறவுகள் அனைவரும் வர வேண்டும். இந்த ஆலயம் நீடாமங்கலத்திலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு ஆலயம். அதே போல வந்து தஞ்சாவூர் வழியா வந்தாலும் அந்த பைபாஸ் நெடுஞ்சாலை வரை அந்த பைபாஸ் வழியா வந்து உள்ளிறக்கி வரலாம். நீடாமங்கலம் கடத்தருக்கு போனாலும் அந்த கடத்தரு வழியா வந்து இந்த ஆலயத்திற்கு வரலாம். இரண்டு பகுதியில இருந்து இந்த ஆலயத்துக்கு வரலாம். சென்ட்ரல் பிளேஸ்ல இந்த நகர் ஊராட்சியில அந்த ஆலயமானது அமைய பெற்றுள்ளது. அதாவது புதன் வெள்ளிக்கிழமை இரண்டு நாட்களும் வந்து ரொம்ப விசேஷமாக அங்க வந்து அந்த சாமி கும்பிடுவாங்களாம். உறவுகள் அன்றைய தினம் சென்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதையும் நான் கூறிக்கொள்கின்றேன். அதே போல நம் உறவுகள் அனைவரும், அதாவது டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற நமது உறவுகள் கண்டிப்பாக வரும் வருடத்திலிருந்து ஐயாவுடைய குருபூஜை விழா அன்று இந்த ஆலயத்தில் நமது முப்பாட்டனுக்கு அபிஷேக ஆராதனை, அதே போல அந்த பாலாபிஷேகம், சிறப்பு வழிபாடுகளை நடத்த கேட்டு உள்ளோம். நீங்களும் ஒத்துழைப்பு நல்கி அந்த விழாவை சிறப்போடு நடத்த நீங்களெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அந்த ஆலயத்தில் மருதுபாண்டியர்கள் சிலை அமைத்த அனைத்து சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் உலகமெங்கும் இருக்கின்ற ஒட்டுமொத்த அகமுடையார் சொந்தங்கள் அனைவர் சார்பிலும், ஸ்வஸ்திகா நாச்சியார், சிரேஸ்தா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் சார்பிலும் அந்த கோவிலின் பாத்தியப்பட்ட அனைத்து பெரியோர்களுக்கும் அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், தாய் குலங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை நேரலை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நரசிங்கமங்கலம் நகர் ஊராட்சி சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் ஸ்வஸ்திகா நாச்சியார், ஸ்ரேஷ்தா நாச்சியார் சமூக வலைதளத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளை. மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பு என்ன என்று என்பதை ஓரிரு நாட்களில் தெரிவித்து, அதை பற்றி எல்லோருக்கும் தெரியும், இருந்தாலும் உறவுகளுக்கு மீண்டும் மீண்டும் நம் வரலாற்று சுவடுகளை சொல்லிக்கொண்டே போக வேண்டும். காலத்தால் அழியாமல் நம் முன்னோர்களின் செயல்பாடுகள், வீரம், வரலாறு, திருப்பணிகள், ஆன்மீகம் அனைத்தையும் அரங்கேற்றம் செய்வதே நம் முதல் வேலையாக இருக்கின்றோம். அனைத்து உறவுகளும் ஸ்வஸ்திகா நாச்சியார், ஸ்ரேஷ்தா நாச்சியார் சமூக வலைதளங்களுக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.